நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்களுக்கு புரியும்படி காட்டி கொடுத்து கொண்டு வருகிறோம். உங்கள் கையை பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு வரேன். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம காணொலியை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். அதாவது மிக எளிமையாக நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். கையை ஒரு யாருக்குமே எதுவுமே தெரியாதவங்களுக்கு கூட ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். பாருங்கள், முழுமையாக அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். கைரேகையில் பலன் காணும் பகுதியில் இன்றைக்கு முப்பத்தி ஐந்தாவது பகுதி குபேரனாக்கும். இன்றைய தலைப்பு குபேரனாக்கும் குருமேட்டு ரேகை பலன்கள். நம்ம கையில் மேடுகள், நம்ம கையில் ஒரு ஏழு மேடுகள், எட்டு மேடுகள் இருக்கு. கீழ் செவ்வாய் மேல் செவ்வாயை சேர்த்தோம்னா எட்டு மேடு மொத்தம். இந்த மேடுகள் தான் ஒரு மனிதனை தெரிந்தோ தெரியாமலோ அழைத்து கொண்டு செல்லக்கூடிய அவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவருடைய வாழ்வாதாரம் எதன் மூலமாக முன்னுக்கு வரும், இல்லை எப்படி அதை அந்த மேடுகள் தான் அதை வந்து நிர்ணயம் பண்ணுது. எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேட்டோட சாரம், அந்த மேட்டோட குணாச்சாரம் அந்த மனிதனுக்கு இயற்கையிலேயே உற்பத்தி ஆயிரும். அதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ அதுவே உற்பத்தி ஆகும். குணத்தை உண்டு பண்ணக்கூடியது அந்த வாழ்வாதாரம், வாழ்க்கையை மின்னும் முன்னுக்கு கொண்டு போறது அந்த குணத்தின் வழியாகத்தான் இருக்கும் என்று கூறி இன்றைய தலைப்பு குருமேடு, அதாவது குபேரனாக்கும் குருமேட்டு பலன்கள், ரேகை பலன்கள். குருமேடு வந்து மிகவும் சுபகிரகமான குரு பகவான் மிக நல்லதையே செய்யக்கூடியவர். இப்ப குருமேடுன்னா நம்ம சுட்டு விரல் இருக்கு இல்லையா, ஆள்காட்டி விரல், அதுக்கு கீழே இருக்கிறது இது குருமேடு. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்க, இதுதான் குருமேடு. இந்த பெருவிரலுக்கு கீழே இருக்கிறது சுக்கிரமேடு, இது குருமேடு. அதுக்கு அடுத்தது சனிமேடு, அதுக்கு அடுத்தது இந்த மோதிர விரல் இருக்கு இல்லையா, அது சூரியமேடு. இந்த சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. இந்த புதன் மேட்டுக்கு கீழே இருக்கிறது இது சந்திரமேடு. இதுக்கும் இடையில இருக்கிறது செவ்வாய் மேடு, மேல் செவ்வாய். இந்த குருமேட்டுக்கு கீழே சுக்கிரமேட்டுக்கு மேல நடுப்புற இருக்கிறது கீழ் செவ்வாய். இது செவ்வாய் சமவெளி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இது குருமேட்டுக்கு வரக்கூடிய ரேகைகள், குருமேடு எவ்வாறு இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். குருமேட்டை பத்தி போடணும்னா ஒரு ஆயிரம் காணொளி. நம்ம கைரேகை என்பது, ஜோதிடம் என்பதே பொதுவாகவே கடல் கரை தெரியாதது. கடல் இருக்கு பார்த்தீங்களா, கடல் உள்ள போயிட்டோம்னா கரை வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். எல்லா கரையுமே கண்டுபிடிக்க முடியாது, ஒரு கரையை போய் கண்டுபிடிக்கலாம். அந்த மாதிரி தான் இது. நிறைய காணொலி போட்டாலும் புதுசு புதுசு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும், மொள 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 வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த மாதிரி தான். இப்போ இந்த குருமேடு ஒருவருக்கு தட்டையா இருக்குன்னு வச்சுங்க, அதை விட்டு முதல்ல நல்லதா இருக்கிறத சொல்லிட்டு தான் அப்புறம் ஆப்போசிட் வரும். இப்போ இந்த குருமேடு நல்லா உயர்வா இருக்கு, அவர் வந்து நல்ல திறமைசாலியாக இருப்பார். அதாவது அதிகாரம் அவருக்கு இருக்கும். அதாவது பொறாமை ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருந்தால் பொறாமை, ஆசை அதிகமாக இருக்கும். எதையும் அதிக அதாவது கிராண்டா செய்யணும்னு நினைப்பாரு. இப்போ இந்த குருமேடு அளவுக்கு அதிகமாக உய உயர்வா இருந்துன்னு வச்சுங்க, நடந்து போகணும்னு நினைக்க மாட்டாங்க. ஏதோ ஒன்றுன்னா காரில் போகணும், பந்தா பண்ணணும்னு நினைப்பாங்க. பந்தா பேர் வழியாக இருப்பார்கள். பொறாமை குணம் நிறைய இருக்கும், பழி வாங்கும் எண்ணம் அதிகமாக இருக்கும். இது நார்மலா இருந்துருச்சுன்னா மிகவும் நல்ல அமைப்பு. வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு இருப்பாங்க. நல்ல படித்தவர்களாக இருப்பார்கள், படித்து பண்புள்ளவராக இருப்பார்கள். இந்த இருதய ரேகை இருக்கு பார்த்தீங்களா, இருதய ரேகை நல்லா குருமேட்டுக்கு கரெக்டா வந்துருச்சுன்னா அவர்களுடைய தகுதிக்கு மேல நல்ல, இவங்க ஒரு டிகிரி படிச்சிருக்காங்கன்னா ரெண்டு மூணு டிகிரி படிச்சவங்கள கல்யாணம் பண்ணிப்பாங்க. இவங்க தகுதிக்கு மேல உயர்ந்தவர்களை, அதாவது இவங்க படிப்பு கம்மியா படிச்சிருக்காங்க, நல்லா படிப்பு நல்லா உயர்ந்து படிச்சவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்புவாங்க. அதே மாதிரி பண்ணிக்குவாங்க. இந்த ரேகையை பார்த்தோன்னே நம்ம இருதயம் எவ்வாறு இருக்கிறது, அவருடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த இருதய ரேகை அதாவது உணர்ச்சி பெருக்கை கண்டுபிடிக்கக்கூடியது. இப்ப நம்ம குருமேட்டுக்கு வரக்கூடிய ரேகை முக்கியமான ரேகை எதுன்னா அது இருதய ரேகை. நம்ம ஹார்ட் நல்லா இருக்கணும்னா குரு நல்லா இருக்கணும். குரு நல்லா இருந்தா தான் இருதயம் நல்லா இருக்கும். இந்த ரேகையில ஏதாவது பிரச்சனைனா குரு சரியில்லாம இருப்பாரு. அதாவது குருமேடு நல்லா அளவுக்கு அதிகமா உயர்வா இருந்துருச்சுனாவே ஹார்ட்டை நம்ம எச்சரிக்கையா பார்த்துக்கணும். ஹார்ட் டிசீஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அதை வந்து இந்த இறுதி ரேகை காட்டி கொடுத்துரும். இறுதி ரேகையில வெட்டு துண்டு புள்ளி இது மாதிரி இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு இறுதி நோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. உடனே நம்ம அதனால இந்த பிரச்சனை வந்து ரொம்ப ஓவரா பயப்பட வேண்டியதில்லை, ஈஸியா சரி பண்ணிக்கலாம். முன்னரே தெரிந்து அதை திருத்தக்கூடிய அமைப்பே கைரேகை அமைப்பு. நான் சொல்லிட்டு வரேன், அதை பாருங்க. இந்த இருதய ரேகை நல்லா இருந்ததுன்னா, குருமேடு நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில் உயர்வார்கள். நல்லா படித்து ஒரு பட்ட படிப்பு படித்து, இன்னும் சொல்ல போனா குருமேட்டில் ஒரு சதுரம் இருந்ததுன்னு வச்சுங்க, அவங்க ரெண்டு மூணு டிகிரி கூட வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்லா படிச்சு நல்ல ஒரு உயர்ந்த நல்ல மரியாதையான ஒரு நல்ல வேலைக்கு அதிகாரமான குருமேடு என்பது அதிகாரம், அதிகாரமான பதவியில இருப்பாங்க. கேபிட்டல் சிட்டி தலைமை பண்பு வகிப்பவர் குரு.
குருன்னாவே ஒரு ஒரு குரு பகவான் எல்லாருக்கும் ஒரு ஒரு கும்பலுக்கு தலைவர், ஒரு மதத்துக்கு தலைவர், ஒரு ஆசிரியர், தலைமை ஆசிரியர். ஆசிரியர்னா தலைமை ஆசிரியர், தலைமை வகிக்கக்கூடிய ஒரு குரு பகவான்னா ஆசிரியர். ஆசிரியர்னா எல்லா ஆசிரியர்களுக்கும் தலைமை பொறுப்புல இருக்கிறவர், எல்லாருக்கும் புத்திமதி சொல்லக்கூடியவர் குரு பகவான். குரு வந்து முழு சுபகிரகம். குரு பகவான் ஜாதகத்திலே இருக்கட்டும், ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருந்தாதான் குழந்தை இருக்கும், செல்வம் இருக்கும். இப்ப இந்த குரு கைரேகையில செல்வத்துக்கு அதிபதி, குபேரனுக்கு அதிபதி. அதாவது எல்லா செல்வங்களும் சேர வேண்டும் என்றால் இந்த குரு மேடு அதிகமாக இருக்க வேண்டும். குரு மேடு அதிகமாக இருந்தாதான் செல்வம், செல்வாக்கு, புகழோடு வாழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப இந்த குருமேட்டு ரேகையை வச்சு பார்க்க போறோம். குருமேடு நல்லா இருந்ததுன்னா அவர்கள் வாழ்வில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. குருமேடு தட்டையா இருக்கு சார், அதுக்கு ஆப்போசிட்டா இருப்பாங்க, அது கடவுள் நம்பிக்கை இருக்காது. குருமேடு நல்லா இருக்கவங்க கடவுளை நம்புவார்கள், கடவுளை வணங்குவார்கள், மதப்பற்று, ஒரு நல்ல தெய்வ பக்தி இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா குருமேடு தட்டையா இருக்குன்னு வச்சுங்க, தெய்வத்தை நம்ப மாட்டார்கள், அதை வந்து லைக் பண்ண மாட்டாங்க, வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைக்க மாட்டாங்க, ஒரு அதிகார தோரணை இருக்காது, அது சரி பாப்பா அப்படிங்கிற மாதிரி பண்ணிடுவாங்க. அப்படிங்கிறது அதுக்கு ஆப்போசிட்டா இருப்பாங்க. தட்டையா இருந்ததுன்னா, பள்ளமா இருந்ததுன்னா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அளவுக்கு அதிகமாக உப்படா இருந்தா அது, அதாவது சர்வாதிகாரத்தை குறிக்கக்கூடியது இந்த குருமேடு. இப்ப மேட்டை பத்தி பார்த்துட்டோம். இந்த மேட்டுல ஒரு சதுரம் இருந்தா அவங்க நிறைய படித்திருப்பார்கள், நல்லா படித்து நல்ல நல்ல பண்புள்ளவர்களாக இருப்பார்கள். இந்த சூரிய ரேகை வரும்போது இல்ல ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளை வரும் வயதில் மிகப்பெரிய கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிச்சு குபேர சம்பத்தோடு இருக்கக்கூடிய ரேகை சதுரம். அதாவது தொழிலதிபராக இருக்கலாம், எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறை சார்ந்த வெற்றி பெறுவதற்கு சதுரம் உதவுகிறது. சதுரம் கையில இருந்தா நல்லா படிச்சிருப்பாங்க, பண்பாளராக இருப்பாங்க, நல்ல அறிவு இருக்கும். இளமையிலிருந்து நல்லா கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்து ஒரு அச்சீவ் பண்றதுக்கு ஒரு சதுரம் உதவுது. அதை கண்டு மமதி அடைய மாட்டார்கள். செல்வம் வந்துருச்சுன்னு ஒரு சில பேர் வந்து ஆடம்பரம் பண்ணுவாங்க. இவர் வந்து ஒரு அமைதியா நல்ல ஒழுக்கமா நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குருமேடு இயற்கையிலேயே நல்லா அதிகமா இருந்துச்சுன்னா ஆடம்பரத்தை விரும்பக்கூடியது. குருமேடு அளவுக்கு அதிகமா இருந்ததுன்னா ஆடம்பரம் விரும்புவார்கள், பொறாமைப்படுவார்கள், பழிவாங்கும் குணம் இருக்கும். அளவோடு இருந்துருச்சுன்னா மிகச்சிறந்த அமைப்பு. இதுல சதுரமும் சேர்ந்துருச்சுன்னா நல்லா பட்டப்படிப்பு நல்லா படிச்சு நல்லா வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல ஒரு முக்கோணம் இருக்கு சார். அரசியல் சாணக்கியன், அரசியல் நிபுணராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. தலைமை தாங்கும் பண்பு, தலைமை தாங்கும் பண்பு உள்ளவராக இருப்பார்கள். மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய தொண்டு உள்ளமுடையவராக இருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம கண்டுக்கணும். முக்கோணம் வந்து அரசியல்ல இல்ல அரசாங்க துறையில இல்ல முக்கோணம் கண்டா எல்லாருமே அரசியலுக்கு வரணுங்கிற அவசியம் கிடையாது. ஏதோ ஒரு பெரிய தலைவராக தலைமை பொறுப்புக்கு தகுதியானவர், ஒரு பெரிய நிறைய கம்பெனிஸ் இருக்கலாம், நிறைய தொழிலதிபராக இருக்கலாம், நிறைய பேர் இவருக்கு கீழே வேலை செய்யலாம். இல்லை எந்த துறையில் இருந்தாலும் துறையில கேபிட்டல் சிட்டியா இருப்பாங்க. தலைமை தாங்கக்கூடிய பண்பு இந்த குருமேட்டில் முக்கோணம் இருந்தால் அது மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திரிசூலம் மட்டும் இருக்கு சார்.
திரிசூலம் மட்டும் இருந்ததுன்னா அங்க அவருக்கு இந்த குருமேட்டில் நல்லா திரிசூலம் நல்லா இருந்ததுன்னு வச்சுங்க, இல்லறத்துல கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் புரிந்து கொண்டு குடும்பம் நடத்தக்கூடிய ஒரு அன்பான வாழ்க்கை துணை கிடைக்கும். வாழ்க்கை துணை, எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கை துணை கிடைக்கணுமேனா இந்த திரிசூல அமைப்பு இருந்தா, திரிசூலம் மட்டும் தனியா இருந்ததுன்னா மிகச்சிறந்த இல்லறை துணையை, இல்லற துணையை குறிக்க புரிந்து கொண்டு குடும்பம் நடத்தக்கூடிய இல்லற துணை கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இங்க வந்து ஒரு ஸ்டார் குறியும் சேர்ந்து இங்க குருமேட்டில் இருக்கு சார். திரிசூலத்தோட ஒரு ஸ்டார் இருக்கு. அவர்கள் உயர்ந்த இடத்தில் திருமணம் செய்து கொள்வார்கள். இளமையில பிறந்து கஷ்டப்பட்டாலும் அவர்கள் திருமணம் செய்வது உயர்ந்த இடத்தில் நல்ல ஒரு ஸ்டார், அதாவது உயர்ந்த மிகப்பெரிய அரசியல் நிபுணராக இருந்த அவருடைய மகளாக, அவருடைய மகனாக, இல்ல ஒரு தகுதிக்கு மேல் நல்ல உயர்ந்த இடத்தில் சம்பந்தம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நம்ம குருமேட்ல ஒரு பெருக்கல் குறி இருக்குன்னா அதாவது இல்லறம் சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். இப்ப நம்ம குருமேடு உயர்வா இருந்துச்சுனாவே சீக்கிரமா கல்யாணம் பண்ணிடுவாங்க, சந்தோஷமா இருப்பாங்கன்னு ஒரு முடிவுக்கு வந்துடணும். அதுல இன்டூ மார்க் இருந்தா இல்லறம் சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஸ்டார் குரு மட்டும் தனியா இருந்தாலும் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வரத்துக்கு, படிப்படியா முன்னுக்கு வந்து இளமையில கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. இங்க வந்து ஒரு வட்டக்குறி இருக்கு சார், ஒரு ரவுண்ட் இருக்கு. பேர் புகழ், புகழ் அடைவதற்கு வாய்ப்புண்டு. இது அபூர்வமான அமைப்பு. குருமேட்ல வட்டம்லாம் சாதாரணமா இருக்காது, அதெல்லாம் கோடியில ஒருத்தங்களுக்கு, லட்சத்துல ஒருத்தங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். இது வேற அமைப்பு. இந்த மாதிரி வட்டக்குறி கண்டால் மிக பெரும் புகழுக்கு சொந்தக்காரராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப முக்கோணம், சதுரம், திரிசூலம், ஸ்டாரு, இன்டூ மார்க்கு, வட்டம் இதெல்லாம் பார்த்துட்டோம். எந்த குறி இருந்தாலும் இங்க வந்து முடிஞ்ச அளவு நல்லதான் பண்ணும், கெடுதல் பண்ணாது. குரு பகவான் நல்லது செய்வதற்காக வேண்டிய பிறப்பெடுத்தவர். நன்மை செய்ய வேண்டும், சுத்தப்படுத்த வேண்டும், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பது இது பிறந்தவர், உற்பத்தி செய்யப்பட்டவர். அதே மாதிரி இங்க வந்து ஒரு வலைக்குறி இருக்கு சார். வலைக்குறினா எல்லாருக்கும் தெரியும், ஜன்னல் மாதிரி எப்படி கம்பி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா ஆகாச கோட்டை கட்டுபவராக இருப்பார்கள். அதாவது நம்மளால முடியாது எதுவுமே இல்லை, வாய்ப்பந்தல் போடக்கூடியவர்களாக இருப்பார்கள்னு சொல்லலாம். இப்போ ஒரு கருப்பு புள்ளி இருக்கு சார், இந்த இடத்துல ஒரு கருப்பு புள்ளி இருந்ததுன்னா, அந்த குருமேட்ல கருப்பு புள்ளி இருந்ததுன்னா புகழை பாதிக்கும், செல்வத்தை பாதிக்கும், வேலையை பாதிக்கும், எல்லாம் இழக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அந்த மாதிரி இந்த வளைகுறியோ இந்த புள்ளியோ கையில இருந்ததுன்னா இது மைனஸ், இதெல்லாம் பிளஸ். அப்படிங்கும்போது இந்த மைனஸ் பாயிண்ட் வருதுன்னா நம்ம எச்சரிக்கையா இருந்துக்கணும். புகழுக்கு கலங்க வரப்போகுது, அந்த புள்ளி மறையிற வரைக்கும் ஒழுக்கமா இருக்கணும். எங்க போனாலும் தவறு பண்ணக்கூடாது. நமக்கு தெரியாம பண்ணிட்டோம்னா கூட அது பிரச்சனை வர்றதுக்கு சான்சஸ் இருக்குன்னு தெரிஞ்சோம்னா அதை திருத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு. வளைகுறியோ புள்ளியோ இருந்ததுன்னா, வளைகுறி இருந்தா ரொம்ப பந்தா பண்ணிட்டு அதனால கெட்ட பேர் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம புள்ளியை கண்டுட்டோம்னா ஒரு உங்களுக்கு வேலையிலையோ எதுலையோ அந்த ஒரு இதுல அந்தஸ்து குறைபடும், வருமானம் தடைபடும், புகழ் தடைபடுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம குருமேட்டுக்கு வரக்கூடிய ரேகைகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப குருமேட்டுக்கு இந்த இறுதி ரேகை வந்ததுன்னா மிகச்சிறந்த அமைப்பு, வாழ்வில் வெற்றியாளராக திகழ்வார்கள்.
சுக்கரமேட்ல இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். வாழ்வில் மிக பெரும் செல்வம், அதாவது அவர் நினைத்ததை நடத்தி காண்பிக்கக்கூடிய ஒரு பெரிய நபராக இருப்பது. குருவும் சுக்கிரனும் இயற்கையிலேயே வந்து எதிரெதிர் அணிதான். இருந்தாலும் செல்வத்தை சேர்ப்பதில் குரு குருமேட்டிலிருந்து சுக்கரமேட்டுக்கு போகாது, சுக்கரமேட்டிலிருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா அவர்கள் செல்வ செழிப்போடு நினைத்ததையெல்லாம் செய்து கொடுக்க கொடுக்கக்கூடிய செய்து முடிக்கக்கூடிய நபர்கள் வெற்றியாளராக திகழ்வார்கள் நம்ம வச்சுக்கலாம். இப்ப சந்திரமேட்டில இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். சந்திரமேட்டில இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது. இது பிரயாண ரேகைன்னு சொல்லலாம், இல்ல விதி ரேகையா கூட இருக்கலாம். சனி மேட்டுக்கு போற விதி ரேகை இறுதி ரேகைக்கு மேல அப்படியே குருமேட்டுக்கு திரும்பிடலாம். அதாவது பிரயாணத்தின் மூலமாக வாழ்க்கையில இவங்க வெற்றி, புகழ், செல்வம் நிறைய அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. எந்த நேரத்தில் அடைவார்கள்ங்கிறதையும் சொல்லிடுறேன். இந்த சூரிய ரேகை எந்த வயதில் வருகிறதோ அந்த வயதில் அடைவதற்கு வாய்ப்புண்டு. சூரிய ரேகை இல்லைன்னா இந்த ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளை, இது ரெண்டும் தான் முக்கியம். இது ரெண்டும் இல்லைன்னா எந்த ரேகை வந்தாலும் ஆசையோடு நின்று விடும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நிறைய கையை பார்த்தோன்னு புரியுற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த சந்திரமேட்ல இருந்து இங்க குருமேட்டுக்கு போச்சுன்னா, இன்னைக்கு குருமேட்டை பத்தி பார்க்க, குருமேட்டு ரேகைகளை பத்தி குபேரனாக்கக்கூடியது. இந்த குருமேட்டுக்கு எந்த ரேகை வந்தாலும் அளவுக்கு அதிகமான பணத்தை கொடுத்துருவார் குரு பகவான். அந்த குருமேடு முழு சுபகரங்கிறதுனால இந்த பிரயாணத்தின் மூலமாக வெற்றியை கொடுக்கக்கூடியது இங்க சந்திரமேட்டுல இருந்து வந்ததுன்னா. சுக்கரமேட்டுல வந்தாலும் மிக பெரும் செல்வம், சந்திரமேட்டுல வந்தாலும் மிக பெரும் செல்வம். புத்தி ரேகையிலிருந்து வந்தீங்கன்னா புத்தியை கொண்டு வாழ்வில் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்ப இப்ப விதி ரேகை வருது சார். சனி ரேகையிலிருந்து ஒரு கிளை போகுது சார். இல்ல சனி ரேகையே குருமேட்டுக்கு போகுது சார். அதாவது நண்பர்கள் உதவுவார்கள், வாழ்க்கை துணை உதவுவார்கள், அதாவது உறவினர்கள் உதவுவார்கள். அந்த மூலமா இன்னும் சொல்ல போனா பெரிய இடத்து பெரிய இடத்து நண்பர்கள் மூலமாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடணும். இந்த விதி ரேகையில இருக்கணும். சூரிய ரேகையிலிருந்து போனாலும் நல்ல விஷயம்தான், புகழ் அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. செவ்வாய் மேட்ல இருந்து ஒரு ரேகை போகுது சார். இப்ப செவ்வாய் சமவெளியிலிருந்து ஒரு ரேகை போகுது, இல்ல செவ்வாய் மேட்ல இருந்து போகுது. சண்டை போட்டு வாழ்க்கையில் போராடி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. குரு மேட்ல அதிர்ஷ்ட குறிகள் நம்ம சொல்லியிருக்கோம். தாமரை, வில், வேல், வாள், கொடி, இந்த மாதிரி சின்னங்கள் இருந்தால் கொடிகட்டி வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. குபேர சம்பத்து வருவதற்கு வாய்ப்புண்டு. எந்த வயதில் என்றால் சூரிய ரேகை வர வேண்டும், இல்லைன்னா ஆயில் ரேகையில மேல் எழும்பக்கூடிய கிளை வரணும். சார் எனக்கு நீங்க சொல்ற ரவுண்டு இருக்கு, குருமேட்ல முக்கோணம் இருக்கு, நீங்க சொல்றது எல்லாமே இருக்கு சார்னா ஏன் அவர் அப்படியே இருக்கிறார் என்றால் சூரிய ரேகை சரியில்லாமல் இருக்கும், பங்கப்பட்டிருக்கும். ஆயில் ரேகையில மேல் எழும்பக்கூடிய கிளை சரியில்லாமல் இருக்கும். அதே மாதிரி மேடுகள் அளவுக்கு அதிகமா இருந்தாலும் ஆசை அதிகாரத்தை உண்டு பண்ணிடும், செயல்ல இறங்காது. ரேகையும் இருக்கணும். இது மாதிரி இன்னும் சொல்ல போனா எல்லாத்துக்கும் மேல நம்மளை சுற்றி நம்மளுடைய நம்ம நம்ம நான் இருக்கேன்னா என்னைய சுத்தி என்னுடைய முன்னோர்களுடைய செயல்கள், என்னுடைய செயல்கள் எல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் நிகழ்ந்து கொண்டு இருக்கும். நான் ஏதாவது நல்லது பண்ணணும்னா அது வந்து அது வந்து இடம் கொடுத்தா நான் செய்ய முடியும். அதே மாதிரி இப்போ கோயிலுக்கு போகணும்னா அவன் அருளாலே அவன் தாள் பணிந்தேன்னு சொன்னான். அந்த கோயிலுக்கு போகணும்னா கூட அந்த தெய்வம் நம்மளை கூப்பிடணும், கோயிலுக்கு வாடா அப்படின்னு. அது நம்மளை அறியாமல் செய்யக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். இதே மாதிரி தான் எல்லாமே நம்மளுடைய எண்ணங்கள் செயல்கள் நடத்துவதற்கு நமக்கு தெரியாமலேயே இந்த கிரகங்கள் வேலை செய்யும். எந்த நம்ம கையில எந்த மேடு உயர்வா இருக்குதோ அந்த மேட்டுக்கு தகுந்த மாதிரி தான் கிரகங்கள் வேலை செய்யும் வாழ்க்கையில. முன் அதுக்கு இன்னொரு காணொலி சொல்றேன். இப்ப குரு மேட்டுக்கு எந்த ரேகை வந்தாலும் மிகச்சிறந்த குபேர சம்பத்து வரும். ஆயில் ரேகையில இருந்து ஒரு ரேகை போகுது சார். மிகச்சிறந்த நல்ல வருமானம், புத்தியை கொண்டு வாழ்க்கையில் நல்ல சக்தியை கொண்டு வாழ்வில் மிக பெரும் உயரத்துக்கு போக வாய்ப்பு உண்டு. இந்த ரேகை எல்லாம் வேலை செய்யணும்னா சூரிய வெளிச்சம் நம்ம மேல படணும். சூரிய வெளிச்சம் நம்ம மேல படணும்னா சூரிய ரேகை வரணும். இந்த சூரிய ரேகை வரணும் இல்லைன்னா சக்தி, இது சிவம், இது சக்தி. அந்த சக்தியிலிருந்து சக்தி ரேகைங்கிறது ஆயில் ரேகை, ஆயில் ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய கிளை வரணும். அந்த வயதில் தான் நடக்க வேண்டும். சிவம் அதாவது சூரிய பகவானுடைய ரேகை சிவ ரேகை. சிவம்ல இருந்து ஒரு ரேகை வரும். சிவம் எப்போ ஆரம்பிக்குதோ அப்பதான் அந்த வெளிச்சம், அப்பதான் சிவம் என்பது ஒரு ஜோதி. அந்த ஜோதி வந்து நமக்கு வந்து வழியை கொடுக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். இல்லைன்னா சக்தி ரேகையிலிருந்து ஒரு கிளை வரணும். சிவன் வ சிவன் வந்து உங்களை முன்னு கொண்டு வரணும், இல்லைன்னா சக்தி கொண்டு வரணும். சிவனும் சக்தியும் ஒண்ணுதான். இருந்தாலும் இந்த ரேகையை பார்க்கும்போது இது சிவனுடைய ரேகை, இது சக்தியுடைய ரேகை. இது ரெண்டுல இருந்து ஏதாவது ஒரு ரேகை வரும்போது தான் வாழ்வியல் புகழடைய முடியும், வெற்றி அடைய முடியும் என்று கூறி, இப்ப குருமேட்ல எந்த ரேகை வந்தாலும் குபேரனாக ஆக முடியும். முயற்சி செய்யணும். ஒரு மனிதன் நமக்கு ரேகை வந்துருச்சு அப்படின்னு நம்ம பாட்டு இருக்க முடியாது, அது வேற விஷயம். அந்த மேடுகளை மேடுகள் நல்லா இருந்து ரேகைகள் நல்லா இருந்தா குபேரனாக கண்டிப்பாக முயற்சி செய்தால் ஆகிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.